பொதுவாக வந்து இந்த படிப்புக்கும் வந்து சமையலுக்கும் உணவு சமைப்பதற்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. நல்லா படித்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா சமைக்கும்போது நல்லா சுத்தமாக சமைப்பாங்க, அசுத்தமாக சமைக்க மாட்டாங்க. வெறும் எழுத படிக்க தெரியாதவங்க பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அவங்கள்ட்ட சமையல் கொடுத்தீங்கன்னா, அல்லது குறைவாக படிச்சிருக்காங்க, ஒரு 5வதோ 8வதோ வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க சமைக்கும்போது அதிக சுத்தத்தை வந்து கடைபிடிக்க மாட்டாங்க பெரும்பாலும். இது பெரும்பாலும் வந்து வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா அந்த அவங்க செய்கிற வேலையில் வந்து சுத்தமாக இருக்க மாட்டாங்க, நிறைய ஏமாற்றுவாங்க. கழிவு நீரெல்லாம் கலந்து கழிவு நீரெல்லாம் கோரிட்டு போய் பாத்திரம் கழுவுறது, அந்த பானிபூரி விற்கும்போது கழுவுறதுக்காக கழிவு நீரெல்லாம் மொண்டு கொண்டு வாளியில் கொண்டு வைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஏன் அப்படி சிந்திக்கிறாங்கன்னா, படிக்கலை அப்படிங்கும்போது அவங்க படிப்பறிவு இல்லாதவர்கள், எழுத படிக்க தெரியாதவங்க, அவங்களுக்கு தப்புன்னு தெரியும். எழுத படிக்க தெரியாத போது படித்தவர்களோடு தங்களை ஒப்பிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுனாலே தாழ்வான செயல்களை தான் செய்வாங்க. அதனால் ஒருத்தர் வந்து எனக்கு தாழ்வு மனப்பான்மை அப்படின்னா, அப்போ தாழ்வு மனப்பான்மை இருக்குதுன்னா அவர்கள் செய்கிற செயலும் தாழ்வு மனப்பான்மை, தாழ்வான செயல்களாகத்தான் இருக்கும். அந்த ஒப்பீட்டளவில் எழுத படிக்க தெரியலை அப்படின்னா, இந்த உலகத்தில் எனக்கு எழுத படிக்க தெரியல அல்லது நான் அதிகமாக படிக்கலை அப்படின்னாலே அவங்க செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே வந்து ஒரு தாழ்வாகவே இருக்கும். தாழ்வு மனப்பான்மை, தாழ்வான சிந்தனை, தாழ்வான செயல்கள் எல்லாமே இருக்கும். தாழ்வான எண்ணங்கள், இதுதான் வந்து அங்கே தாழ்வானங்களோட இழிவான எண்ணங்கள் அப்படி தான் நிறைஞ்சிருக்கும். ஏன்னா வந்து நம்ம படிக்கலை அப்படிங்கிற அந்த உணர்வே அவர்களை வந்து படிக்கலை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், அந்த அரசாங்கம் தான் காரணம். சரியான கல்வி முறை இல்லை, அதனால் அவங்க படிக்கலை. அதனால் படிக்கலைங்கிறது வந்து அது ஒரு படிக்கலைங்கிறதே ஒரு குற்றம் தானே. அந்த குற்றத்துக்கு என்ன காரணம், இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதனால் வந்து படிக்காதவங்க ஒரு சமையல் செய்கிறாங்க அப்படின்னா படிக்காதவங்க கையில் தான் இப்போ எது இருக்குது, விவசாயம் இருக்குது. படிக்காதவங்க கையில் தான் பெரும்பாலும் உணவு சமைக்கிற வேலையை யார் செய்கிறாங்கன்னா படிக்காதவங்க தான். பணக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, படிக்காதவர்களை வந்து படிக்காத ஏழைகளை வீட்டில் வீட்டு வேலைக்காரர்களாக அமர்த்தி கொள்கிறார்கள். அவர்கள் சமைக்கிற சமையலை தான் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த கேட்ரிங் டெக்னாலஜி படித்தவங்களை வந்து வீட்டு வேலைக்காரர்களாக வைத்துக் கொள்வார்கள், நிறைய சம்பளம் கொடுத்து. ஆனால் பெரும்பாலும் வந்து அப்படி படித்தவர்களை வீட்டு வேலைக்காரர்களாக வைக்கிற அளவுக்கு எல்லாத்துக்குமே வசதி பத்தாதுங்கிறதுனால பெரும்பாலும் வீட்டு வேலை செய்கிறவர்கள் வந்து படிப்பறிவு இல்லாதவர்களாக இருப்பார்கள். அதனால் வந்து படிப்பறிவு இல்லாதவர்கள் அவங்க செய்கிற சமையலாக இருக்கட்டும், எந்த வேலையும் கொஞ்சம் சுத்தமாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா சுத்தங்கிறதே வந்து சுத்தத்தை பற்றின அறிவேங்கிறது வந்து ஒரு படிப்பறிவோடு, ஒரு கல்வி கற்றவரோடு தொடர்புடையது. கல்விங்கிறது வந்து புத்தகத்தை படிப்பது தான் கல்வி, அப்போ அது புத்தகத்தை படிக்கலைன்னா அவருக்கு கல்வியே இல்லையா அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். அப்படி கூட நம்ம நியாயப்படுத்தலாம். கல்வி என்பது சிலர் புத்தகம் தான் கல்வி அப்படின்னா புத்தகத்தை படித்து முடிச்சாச்சு, அப்புறம் வந்து கல்வி கற்பது நின்று போச்சு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. வாழ்நாள் முழுவதும் நம்ம புத்தகம் இல்லாமலே கற்றுக்கொண்டே போகலாம். அந்த காலத்தில் என்ன புத்தகமாக இருந்துச்சு, அந்த காலத்துலலாம் இந்த மொழியெல்லாம் கண்டுபிடிச்சாங்களே, அவங்க என்ன புத்தகத்தை படித்தா கண்டுபிடிச்சாங்க, வாழ்ந்து கண்டுபிடிச்சாங்க. கற்றுக்கொள்கிற மனப்பான்மை என்பது அடிப்படையானது.
அதனால் வந்து நம்ம எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும், பிறரிடமிருந்து எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும், நம்மளை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், அந்த மனப்பான்மை தான், அதுதான் கல்வி. இருந்தாலும் நிறைய பேர் இந்த இதுதான் கல்விங்கிறது, இது வந்து இயற்கையான கல்வி, இது தெரியாது நிறைய பேருக்கு. கல்வினாலே அது புத்தகத்திலேருந்து படிக்கிறது தான், அது ஒரு சான்றிதழிலிருந்து பெறப்படுவது தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் வந்து கல்வி என்பது நாம் வந்து ஒவ்வொருடமும் கற்றுக்கொள்கிற நோக்கத்தில் பிறரிடம் பேச வேண்டும், பிறர் பேசுவதை கேட்க வேண்டும், பிறரை பார்க்க வேண்டும். கற்றுக்கொள்கிற நோக்கத்தோடு இங்கே நடக்கிற எல்லா சம்பவங்களையும் பார்க்கணும். நம்மக்கிட்ட ஏதாவது தப்பு இருந்தால் திருத்திக்கணும், நம்மக்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தால் திருத்திக்கணும். அதுதான் அந்த கற்றுக்கொள்கிற மனப்பான்மை என்பது வாழ்நாள் முழுமைக்கும் பொருத்தும். அதுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா கூட இது வந்து இயற்கையான கல்வி. நான் சொல்வது வந்து இயற்கையான கல்வி. காலம் இது மனித இனம் வாழ்கிற வரைக்கும் நான் சொல்லுகிற நிலைப்பாடு இருக்குல்ல, கல்வி கற்பதற்கான நிலைப்பாடு, அது வந்து யார்கிட்ட பேசணுன்னாலும் கற்றுக்கொள்கிற மனப்பான்மையோடு பேச வேண்டும், கற்றுக் கொடுக்கிற மனப்பான்மையோடு பேச வேண்டும், நமது குறைகளை திருத்திக் கொள்ள வேண்டும். பிறரது செயல்பாடுகளில் உள்ள நிறைகளை பார்த்து நம்மிடம் அந்த நிறைகள் இல்லை என்றால் அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், நம்மிடம் உள்ள குறைகளை களைய வேண்டும். பிறரிடமிருந்து தான் நாம் இதை கற்றுக்கொண்டோம் என்கிற, யாரிடமிருந்து இதை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அவர்களிடமே சொல்லலாம், நான் உங்கள்கிட்ட தான் இதை கற்றுக்கிட்டேன். இது வந்து இயற்கையான கல்வி. இது வந்து மனித இனம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். செயற்கையான கல்விங்கிறது இந்த புத்தகத்தை பார்த்து படிக்கிறது. இது இடையில தான் வந்துச்சு. புத்தகமோ ஓலைச்சுவடியோ இடையில தான் வந்துச்சு, அது இடையிலே போயிடும். இது வந்து இதுவரெல்லாம் வர்றதற்கு முன்பாகவே இந்த மனித இனம் வந்து மொழியை கண்டுபிடித்தார்கள். இந்த மொழி இது மாதிரி அறிவுபூர்வமாக அவர்கள் வாழ்ந்திருக்கார். அதனால் புத்தகத்துக்கும் புத்தகம் என்பது செயற்கையான அறிவு, செயற்கையான கல்வி. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான உலகம் என்றால் இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு தேவையான கல்வி தான் புத்தக கல்வி. அது வந்து செயற்கையான கல்வி. அதனால் கல்வின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்களா அல்லது குறைவாக படித்தவர்கள், அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறது தான் உண்மையான கல்வி, ஆகையால் அந்த கல்வியை நம்ம கற்றுக்கலை அப்படிங்கும்போது நம்ம குறைவாக தான் கல்வி கற்றுருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் போய் படித்தவங்களோட தங்களோட ஒப்பிட்டு தங்களை தாங்களே தாழ்வாக நினைப்பார்கள், தாழ்வாக சிந்திப்பார்கள், தங்களை பற்றி தாழ்வான எண்ணங்களை ஏற்படுத்தி கொள்வார்கள். தாழ்வு மனப்பான்மை என்று சொல்வதை விட இழிவு மனப்பான்மை, தங்களே இழிவாக நினைக்கிறது. அதுக்கு நம்ம படிக்காமல் போயிட்டோம், அதுக்கு காரணம் அவங்க தான், இவங்க தான், அரசாங்கம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் நியாயம் இருக்குது. இருந்தாலும் அவர்கள் பிறரோடு படித்த இந்த மாதிரி புத்தக கல்வி, அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் போய் படித்தவங்களோட தங்களை ஒப்பிட்டு தங்களை தாழ்த்தி கொள்வதால் அவர்களுக்கு தாழ்வான சிந்தனை. அதனால் தாழ்வான தங்களை பற்றிய ஒரு தாழ்வு மனப்பான்மை, தங்களை பற்றிய ஒரு இழிவு மனப்பான்மை, தங்கள் மீதே கோபம், வெறுப்பு, அது இந்த சமூகத்து மீதும் வெளிப்படும். அதனால் அவங்க செய்கிற செயல்களும் ஒரு தாழ்வாக தான் இருக்கும். சுத்தமாக அவங்க ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. எழுத படிக்க தெரியாதவங்க வந்து சுத்தமாக ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து சுத்தமாக ஒரு வேலை செய்யும். ஏன்னா தூய்மை என்பதே வந்து ஒரு அறிவியல் பூர்வமானது. தூய்மை என்பது வெறும் கையை மட்டும் கழுவுறது இல்லை, அது வந்து அறிவியல் பூர்வமானது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மாஸ்க் ஏன் போடுறோம்? கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அது வந்து காற்றில் கலந்து வருது அப்படின்னு நமக்கு வந்து உணர்றோம்ல, அதுதான் அறிவியல். கண்ணுக்கே தெரில, ஆனால் அதில் கிருமி இருக்குன்னு நம்ம நம்புகிறோம்ல, வைரஸ் இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி தான் தூய்மை என்பது வந்து வெறும் புற தூய்மை மட்டும் இல்லை, மன தூய்மையும் அடங்குது. மனசையும் சுத்தமாக வச்சுருக்கணும். மனசில் எது அசுத்தத்தை ஏற்படுத்துவது எது? அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு கல்வி அறிவு, கற்றுக் கொடுக்குற மனப்பான்மை என்பது தேவை. எழுத படிக்க தெரியணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் எழுத படிக்க தெரியாதவங்க கையில் உணவு சமைக்கிற வேலை இங்கே இருக்குது. எழுத படிக்க தெரியாதவங்க சமைச்ச உணவு தான், அல்லது குறைவாக படித்தவர்கள், குறைவாக பள்ளிக்கல்வியை குறைவாக படித்தவர், அவர்கள் சமைக்கிற உணவை தான் படித்தவங்களும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அதனால் படிக்காதவங்க உற்பத்தி பண்ணுங்கிற விவசாய உணவுப் பொருட்களை தான் படித்தவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. அதனால் விவசாயத்துக்கும் சரி உணவுக்கும் சரி படிப்பறிவு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இதுதான் வந்து உணவு மூட நம்பிக்கைன்னு அர்த்தம். அதாவது ஒரு உணவை உற்பத்தி பண்ணுறதுக்கும் படிப்புங்கிறது தேவையே இல்லாத விஷயம், அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வியாபாரம் பண்ணுறது, உணவை வியாபாரம் செய்கிறாங்கள, கடை தெருவில் வியாபாரம். அவங்க எழுத படிக்க தெரியாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா ஈ மொக்க விட்டுட்ருப்பாங்க. அவங்க விற்கிற உணவுப் பொருட்கள்லாம் பார்த்தோன்னா ஈ மொச்சிக்கிட்டு இருக்கும். காரணம் என்னென்னா அவங்களுக்கு அந்த படிப்பறிவு இல்லை. அது வந்து ஒரு அருவருப்பானது. படித்தவர்களின் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரில. இவர்களை இப்போ அவர்களைப் போலவே படிக்காதவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை இப்போ அதை போல் தான் மற்றவங்களும் இருப்பாங்க, படித்தவங்களும் இருப்பாங்க. தன்னை வச்சு தானே அந்த உலகத்தை மதிப்பு புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி அவர்கள் வியாபாரம் பண்ணும்போதும் அதை அசுத்தமாக தான் வியாபாரம் பண்ணுவாங்க. படித்தவங்க அதை கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுவாங்க, நல்லா பார்க்குறதுக்கு. அதனால் அந்த படிக்காதவர்கள் கையில் வந்து எதையுமே ஒப்படைக்கக்கூடாது, பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. அவர்கள் வந்து அவர்களால் வந்து ஒரு படித்தவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், இந்த உலகத்தில் படிக்காதவர்களே இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். படிக்காமல் போனதுக்கு என்ன காரணம் இந்த அரசாங்கம்? ஆக எந்த நிலையிலையும் வந்து ஒருத்தரை படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஒரு அரசாங்கத்திட்ட இருக்கணும். நீ எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் சார்ந்த படிப்பு படிச்சியா, அதற்கான சான்றிதழ் இருக்கா? நம்ம படிக்காமல் தான் ஒரு வேலையை செய்கிறோங்கிற உணர்வே ஒருத்தருக்கு வரக்கூடாது. ஒரு டீ கடை வச்சுருக்காருன்னா நம்ம படிக்கலை அதனால தான் டீ கடை அப்படிங்கிற உணர்வு வரக்கூடாது. அந்த படிப்பு, அந்த டீ கடை சம்மந்தமான ஒரு படிப்பு நம்ம படிச்சிருக்கோம், அதை படிச்சுட்டு தான் நம்ம டீ கடை வச்சுருக்கோம். நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னா டீ கடைக்கு ஏதாவது ஒரு படிப்பு இருக்கா? நிறைய டீ இருக்குல்ல, டீலேயே நிறைய இஞ்சி டீ, தம் டீ, அந்த டீ, இந்த டீ, காஃபி போடுறது எப்படி, இந்த டீ போடுறது, தேநீர் போடுறது, இஞ்சி டீ போடுறது எப்படி, லெமன் டீ போடுறது எப்படி, துளசி டீ போடுறது எப்படி, இப்படி ஏகப்பட்ட டீ போடுறதெல்லாம் இருக்குது. ஒரு கடை, அதுக்கான படிப்பு ஒரு 2 மாதம் கோர்ஸு, அதை முடித்து சான்றிதழ். அப்போ நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னா இந்த மாதிரி நான் அதுக்கு ஏதாவது MA BAன்லாம் சொல்கிறாங்களோ அது மாதிரி அதுக்குன்னு ஒரு இது, நான் இந்த மாதிரி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அதான் பெருமையாக இருக்கும். நீ ஒரு ஓட்டுநராக வேலை பார்க்குறேன்னா அதுக்கு லைசன்ஸுங்கிறது வந்து படிப்பு கிடையாது, அது வந்து அது வேறு. நீ படித்து முடிச்சுட்டு அதுக்கான லைசன்ஸ் வாங்குற. அதாவது ஓட்டுநருக்கு ஏதாவது பேர், ஓட்டுநர் தொழில், அதுக்கு ஏதாவது படிப்பு பிஏ எம்ஏன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ஓட்டுநருக்கு என்ன சொல்லணுமோ அதுக்கான ஒரு படிப்பை உருவாக்கி அந்த படிப்பு படிச்சுட்டு தான் நீ வந்து அந்த வேலையை செய்யணும். படிக்காமல் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. படிக்காமல் ஒரு விவசாயம் பண்ணக்கூடாது. படிக்காமல் நீ ஒரு செருப்பு தைக்கக்கூடாது. படிக்காமல் ஒரு மோட்டார் மெக்கானிக் தொழிலை பண்ணக்கூடாது. அதுக்குன்னு ஒரு சான்றிதழ், அதுக்குன்னு நீ என்ன படிப்பு படிச்சிருக்கன்னா அதை சொல்ல தெரியணும். அதுக்கு அப்போ நாமளும் படிச்சிருக்கோங்கிற உணர்வோடு ஒரு வேலையை செய்கிறதுங்கிறது இதுதான் வந்து முக்கியமான விஷயம். நம்ம படிக்காமலே நம்ம இந்த வேலை செய்கிறோம், இந்த வேலையை செய்கிறதுக்கு நம்ம படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, படிக்காதனால தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம் அப்படிங்கிற உணர்வோடெல்லாம் அவங்க வந்து ஒரு வேலையை செய்யக்கூடாது. படிச்சிருக்கோம் நாம் ஒரு வேலை அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் யார் எந்த தொழில் பண்ணாலும் அவங்க அதை படிச்சிருக்காங்க, அது சம்மந்தமாக படிச்சிருக்காங்கிற, அப்போ இவங்கெல்லாம் படித்தவங்க, தொழில் செய்கிற அத்தனை பேரும் படித்தவர்கள் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரணும். ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்களா, அதுக்கும் வந்து ஒரு படிப்பு வச்சுருக்கணும். ஒரு மாத கோர்ஸோ, டிப்ளமோ கோர்ஸோ, 2 மாத கோர்ஸோ, அது மாதிரி படிப்பு சம்மந்தமாக அதுக்கும் ஒரு படிப்பு வச்சு படிச்சுட்டு தான் நம்ம இந்த வேலையை பார்க்குறோங்கிற உணர்வோடு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வேலை பார்க்கணும். அப்போ தான் வந்து ஒரு எந்த ஒரு கடை வச்சுருக்காங்களா, ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்களா, அதுக்கும் ஒரு படிப்பு. ஒரு மளிகை கடையை எப்படி சிறப்பாக நடத்துறது, எளிதாக நடத்துவது, பொருட்கள் கெட்டு போகாமல் வச்சுருக்குது, எலி தொல்லைகள் இருக்காமல் கரப்பான்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி ஒரு நிறைய அது சம்மந்தமான அறிவை தருகிற ஒரு படிப்பு. இப்படி படிச்சுட்டு தான் இங்கே இருக்கிற எல்லாருமே படிச்சிருக்காங்க, படித்தவங்களாக இருக்காங்க, இப்போ அவங்க செய்கிற ஒரு வேலைக்கு பொருத்தமாக அவர்கள் படித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தொழிலெலாம் செய்வாங்க. ஒரு சித்தாளாக வேலை பார்ப்பாங்க, கொத்தனார வேலை, அப்போ அதுக்கு ஒரு படிப்பு. கொத்தனார வேலை பார்க்கணுன்னாலும் அதுக்கு ஒரு படிப்பு, சித்தாளாக வேலை பார்க்கணுமா அதுக்கு ஒரு படிப்பு. சித்தாளாக இருக்கிறவங்க ப்ரொமோஷன் ஆகி அது ஒரு மேல் படிப்பு, கொத்தனார் படிப்புங்கிறது ஒரு மேல் படிப்பு. அந்த மாதிரி படிச்சுட்டு வேலை பார்க்கணும். படிக்காமல் வேலை செய்ய வைக்கவே கூடாது, அவங்கள நம்பவே கூடாது. படிக்காதவங்க அசுத்தமாக தான் வேலை பார்ப்பாங்க, அலட்சியமாக இருப்பாங்க, சுத்தத்தை வந்து அலட்சியப்படுத்துவாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க கையில் தான் உணவுத்துறை என்பது இருக்கிறது. உணவை சமைக்கிறது பொறுப்பாக இருக்கட்டும், குறைவாக படித்தவர்கள், அப்புறம் வந்து எழுத படிக்க தெரியாத அவர்கள் கையில் தான் உணவு சமைக்கிற வேலையை ஒப்படைச்சிருக்காங்க. அது மாதிரி உணவு உற்பத்தி செய்கிற வேலையை பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் பெரும்பாலும் உணவு படிக்காதவங்களாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த அறிவுங்கிறது வந்து குறைவாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, பூச்சி மருந்து, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து, ஒரு நோயை கொல்லணுமா, ஒரு பூச்சி தாக்குதல், பயிர்களுக்கு பூச்சி தாக்குதல் வந்துருச்சுன்னா உடனே வந்து மருந்து, ரசாயன மருந்துகள் அடிச்சிடுறாங்க. யூரியா போட்டு அந்த மருந்து இந்த மருந்துன்னு அடித்து ரசாயன கெமிக்கல் உரத்தெல்லாம் போட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க தெரில. ஒரு நல்ல வந்து பசுஞ்சாண உரம், இயற்கை உரங்களை எப்படி வந்து உற்பத்தி பண்ணுறது, இயற்கை உரங்களை மேலும் மேலும் எப்படி பெருக்கிறது, இப்படிங்கிற அந்த நடைமுறையெல்லாம் அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால் படிக்காதவங்க எந்த செயலை செஞ்சாலும், இப்போ படிக்காதவங்க கையில் மருத்துவம், படிக்காதவங்க மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ படிக்காதவங்க விவசாயம் மட்டும் பார்க்கலாமா?
அப்போ படிக்காதவங்க கையில் தான் வந்து இப்போ அரசியல்வாதிகள் எல்லாம் படிக்காதவங்களாக இருக்காங்க. இப்போ அரசியலுக்கு ஒரு படிப்பு வேணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அரசியலுக்கு மட்டுமா படிப்பு வேணும்? ஏன் வந்து ஒரு விவசாயத்துக்கு தேவை இல்லையா? அப்போ படிக்காதவங்க தான் நிறைய வேலை பார்க்குறாங்க. அரசியலில் மட்டும் படிக்காதவங்க அனுமதிக்கப்படவில்லை. நிறைய தொழில் இங்கே இருக்கிற ஒரு சரிபாதி தொழில் வந்து அவங்க அவங்க அதை படிக்காமல் தான் செய்கிறாங்க. அல்லது வந்து பிஏ அவங்க ஒரு படிப்பு படிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் சட்டப்படிப்பு படிச்சிருப்பார், பிஎல் படிச்சிருப்பார், வழக்கறிஞராக படிச்சிருப்பார். ஆனால் அவர் செய்கிற தொழில் வேற ஒரு தொழிலாக இருக்கும். ஒரு ஹோட்டல் தொழில் செஞ்சுட்டு, ஒரு ஹோட்டல் வச்சு செஞ்சிட்ருப்பார். அப்படி இருந்தால் கூட நீ வழக்கறிஞராக வேலை படிச்சிருந்தா கூட நீ ஹோட்டல் தொழிலுக்கு போறியா, அப்போ அதுக்கு ஒரு படிப்பு படிச்சுட்டு தான் நீ அந்த வேலையை செய்யணும். பொருத்தமான படிப்பு படிக்கணும். நீ செய்கிற வேலைக்கு பொருத்தமான ஒரு படிப்பை நீ படிக்கணும். நீ வந்து நீ எம்பிபிஎஸ் படிச்சிருக்கலாம், அதை அப்புறம் அதை விட்டுட்டு ரியல் எஸ்டேட்டுக்கு போயிருக்கலாம். ரியல் எஸ்டேட்டுக்கு போகிறோன்னாக்கா ரியல் எஸ்டேட்டுக்கு தொடர்பாக அது ஒரு படிப்பு, அதை நீ படிக்கணும். அந்த மாதிரி நீ எத்தனை தொழில் பண்ணாலும் சரி, அத்தனை தொழிலுக்கும் அதற்கு முன்பு ஒரு படிப்பு இருக்கணும். அந்த படிப்பை படிச்சுட்டு ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. படிப்பை படிச்சுட்டு போய் அதற்கான சான்றிதழை வைத்துக்கொண்டு அப்போ வந்து எவ்வளோ கல்வி நிலையங்கள் இங்கே இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். எல்லா வேலைக்கும் ஒரு படிப்பு படிக்கணும் அப்படின்னா இங்கே எவ்வளோ கல்வி நிலையங்கள் இருக்கணும், அதை கற்றுக் கொடுப்பதற்கு எத்தனை ஆசிரியர்கள், வேலைவாய்ப்பு பெருகுது பாருங்கள். அப்போ ஆசிரியர் தொழிலே பார்த்திங்கன்னா 1 கோடி ஆசிரியர்களாக தேவைப்படுவாங்க. ஆக அந்த அளவுக்கு இங்கே எல்லாமே வந்து ஒரு படிப்பு மயம், கல்வி மயமாக கற்றுக்கொண்டு தான் இதெல்லாம் வந்து ஜெர்மனில் இருக்குது. ஏதோ நான் இதை புதுசாக எதுவும் சொல்லலை, அல்லது நான் அதை வந்து சொன்னேன். ஆனால் அப்புறம் பார்த்தா அது ஜெர்மன்லேயும் கடைபிடிக்கப்படுகிறது. நாம் வந்து இங்கே இல்லை உலகத்தில் இல்லைன்னு நினச்சிக்கூடாது. இங்கே இல்லைன்னா அது உலகத்தில் இல்லைன்னு நினச்சிக்கூடாது. அதில் வந்து நிறைய இப்போ ஜெர்மன்லலாம் அதை கடைபிடிக்கிறாங்க, படிச்சுட்டு தான் எந்த ஒரு தொழிலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எவ்வளோ கல்வி நிலையங்கள் தேவைப்படுங்க, அப்போ அது கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கள் எவ்வளோ தேவைப்படுங்க. அந்த மாதிரி அப்போ வேலைவாய்ப்புகள் இப்படி தான். நம்ம வேலைவாய்ப்பு இல்லாமல் ஏன் வேலையில்லா திண்டாட்டம் இருக்குன்னா நமக்கு வந்து அறியாமை, யாருக்கு என்ன வேலை, இங்கே இருக்கிற வேலை வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அறியாமை, அறிவு என்பது தேவை. அதை நமக்கு தெரியல. நிறைய வேலை வாய்ப்புகளை நாம் வந்து அப்படி ஒரு வேலை தேவையானே நமக்கு தெரியல. இப்போ எல்லாருமே படிச்சுட்டு தான் வேலை பார்க்கணும் அப்படின்னா அவங்க பார்க்குற எந்த ஒரு மளிகை கடை வச்சுருந்தாலும் அதுக்கு சம்மந்தமாக ஒரு 2 மாதமாச்சும் நீ படிச்சிருக்கணும், ஒரு 3 மாதமாச்சும் நீ படிச்சிருக்கணும். ஏன் 3 மாதம் அவங்களால படிக்க முடியாதா? அது சம்மந்தமான கோர்ஸை அவங்க படிக்க முடியாதா? அவன் அந்த மாதிரி படிச்சுட்டு தான் நீ அந்த வேலை பார்க்கணும் அப்படின்னா எவ்வளோ வேலை வாய்ப்புகள் படித்து அதை கற்றுக் கொடுக்குற வேலை ஆசிரியர்கள் எத்தனை பேர் தேவை? அந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் எவ்வளோ வேலைவாய்ப்புகள் இங்கே இருக்குது, அதெல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணணும். அப்படி பூர்த்தி பண்ணாமல் அப்படியே சும்மா மனம் போன போக்கில் போனால் அப்புறம் இங்கே வேலையின்மை தான், வேலையில்லா திண்டாட்டம் தான் பெருகிக்கிட்டே இருக்கும். மக்கள் வந்து இப்போது படிக்காமல் ஒரு வேலை செய்யும்போது அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நாம் படிக்காதனால தான் இந்த வேலை செய்கிறோம், அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க. இந்த வேலை செய்கிறதுக்கும் படிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நாம் படிக்காதனால தான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம், படிக்காதனால தான் மளிகை கடை வச்சுருக்கோம், படிக்காதனால தான் வந்து ஒரு டெய்லராக இருக்கோம், படிக்காதனால தான் டிரைவராக இருக்கேன் அப்படின்லாம் இல்லாமல் இந்த வேலையை டிரைவராக இருக்கிறதுக்கும் நம்ம படித்தாகணும். மளிகை கடை வச்சாலும் நமக்கு படிச்சிருக்கணும். படிச்சிருக்கிறனால தான் அவர் மளிகை கடை வச்சுருக்காரு, படிச்சிருக்கிறனால தான் அவர் டிரைவராக இருக்கார், படிச்சிருக்கிறனால தான் அவர் வந்து ஒரு விவசாயியாக இருக்கார். படித்தா மட்டும்தான் எந்த ஒரு தொழிலையும் செய்ய முடியும். அப்போ அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையே இருக்குது. நாம் இது சம்மந்தமாக படிச்சிருக்கோம், அதனால் நம்ம இந்த வேலையை செய்கிறோம். இன்னொரு வேலை செய்யலான்னு உங்களுக்கு தோணுதா, அப்போ அது சம்மந்தமான படிப்பை நம்ம படித்தா தான் அந்த வேலையை செய்ய முடியும். அப்போ நம்மலாம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த உணர்வோடு ஒரு வேலையை செய்யும்போது நமக்கு தாழ்வு மனப்பான்மையே வராது. நம்மளை பற்றி நாம் தாழ்வாகவே நினைக்க மாட்டோம். தாழ்வான எண்ணங்கள் நமக்கு வராது, தாழ்வான சிந்தனைகள் வராது. தாழ்வான சிந்தனையெல்லாம் வந்துச்சுன்னா தாழ்வான செயல்கள் செய்ய தோணும். அப்போ தாழ்வு மனப்பான்மையிலேருந்து மக்களை விடுவிக்க வேண்டும். இழிவு மனப்பான்மையிலேருந்து மக்களை விடுவிக்க வேண்டும். அப்போ தான் அவங்க உயர்தரமான செயல்களை செய்வாங்க, தரமான செயல்களை செய்வாங்க. அதுக்கு என்ன தேவை? படிச்சுட்டு தான் நீ எந்த ஒரு வேலையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. நம்மளாம் படிச்சிருக்கோம், வேலை செய்கிற அத்தனை பேரும் படித்தவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு பார்க்கும்போதே இவங்கெல்லாம் படிக்கலை, அதனால இந்த வேலை பார்க்குறாங்க, நல்ல வேளை நாம் படித்தோம் அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் அது சம்மந்தமாக படிச்சிருக்காங்க. இது எப்படி? இதுதான் வந்து ஒரு சரியான ஒரு நடைமுறை. அதை ஏற்படுத்திட்டா மக்கள் எல்லாருக்குமே வந்து தாழ்வு மனப்பான்மை இருக்குது. இன்றைக்கி படிக்காமல் ஒருத்தன் கோடீஸ்வரனானா கூட அவனுக்கு படிக்கலைங்கிற தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் படிக்கலை, ஒருத்தர் படிக்காமல் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் 1-2 பேர் கோடீஸ்வரன் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு கூட நாம் படிக்கலை அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆக அவங்க ஏதோ ஒரு மளிகை கடை வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க, அல்லது ஒரு ஜவுளி கடை வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஜவுளி கடை மூலமாக கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து நம்ம படிக்கலை அப்படிங்கிற அந்த தாழ்வு, படிக்காமல் இருந்திருந்தாருன்னா அந்த முதலாளி அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அவர் படிச்சுட்டு அந்த ஜவுளி கடை வேலை பார்த்துருந்தாருன்னா, நான் இது படிச்சிருக்கேன், இது சம்மந்தமாக படிச்சிருக்கேன், அதனால தான் நான் வந்து இந்த படித்தவராக இருக்கிறேன், கோடீஸ்வரனானாலும் அந்த தாழ்வு மனப்பான்மை அவருக்கு வராது. அதனால் படிப்புங்கிறது முக்கியம். படித்தவங்க கையில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தக படிப்புங்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். படிக்காமல் எந்த தொழிலையும் செய்ய அனுமதிக்கக்கூடாது. படிக்காதவங்க கையில் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா அவங்க சரியாக செய்ய மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் நிறைய இருக்குது. விவசாயத்தை பாருங்கள். இன்றைக்கி விவசாயம் தரிசு நிலங்களாக கிடக்கு, நிலத்தை பயன்படுத்த தெரில. ஒரு முற்போக்கான விவசாயங்கிறது இல்லவே இல்லை. ஒரு அறிவுபூர்வமான ரசாயன உரம் வந்ததுக்கே காரணம் அந்த படிக்காதவங்க விவசாயம் செஞ்சனால தான். படித்தவங்க விவசாயம் பண்ணாக்கா என்ன பண்ணுவாங்க? நல்ல பஞ்சகவ்யா, பசுஞ்சாண உரம், அது மாதிரி தழைச்சத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்கப்பூர்வமாக யோசித்து உற்பத்தியை பெருக்குவாங்க. அறுவடை அந்த அறுவடையை வந்து பெருக்குவாங்க, உற்பத்தியை வந்து பெருக்குவாங்க, பெருக்கிடுவாங்க. அதுதான் வந்து தொலைநோக்கு சிந்தனைன்னு அவங்களுக்கு தெரியும். எப்படி இன்னும் அது மாதிரி படித்தவங்க விவசாயம் பார்க்கணும், படித்தவங்க கையில் அரசியல், படிச்சுட்டு தான் நீ அரசியலை பார்க்கணும். நீ வந்து அரசியலை மட்டும் படிப்பு அரசியலுக்கு வருவதாக இருந்தால் படிப்பு தேவை அப்படின்னு சொல்லக்கூடாது. அரசியலுக்கு பொருத்தமான ஒரு படிப்பை உருவாக்கி அரசியலுக்கு வருகிற அனைவருமே அது சம்மந்தமாக படிச்சிருக்கணும், அதற்கு பொருத்தமாக படிச்சிருக்கணும் அப்படின்னு அரசியல்வாதிகளுக்கு மட்டும் விதிமுறை போடாதீங்க, எல்லாருக்குமே விதிமுறை போடுங்க. ஏன்னா இங்கே படிக்காமல் தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 60% பேர் அவங்க வேலை பார்க்குறதுக்கும் அவங்க படித்த படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை. அப்புறம் இப்போ எழுத படிக்க தெரியாமலே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, அல்லது குறைவாக படித்துக்கொண்டு ஒரு வேலையை பார்க்குறாங்க. பொருத்தமான படிப்பு படிச்சுட்டு ஒரு 10% தான் வேலை பார்ப்பாங்க. ஒரு அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு பொருத்தமான கல்வியை அவர்கள் கற்றிருக்கிறார்கள்னா அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு 10% பேர் தான் தாங்கள் படித்த படிப்புக்கு பொருத்தமான ஒரு தொழிலை செய்வார்கள். மீது அத்தனை பேரும் பொருத்தமில்லாத கற்ற கல்விக்கு பொருத்தமில்லாத ஒரு தொழிலை செய்வது தான் இங்கே நடைமுறையில் உள்ளது. அந்த மாதிரி கற்ற கல்விக்கு பொருத்தமில்லாத தொழில், அப்புறம் வந்து எழுத படிக்க தெரியாமலே தொழிலை செய்வது. அப்போ கல்விக்கும் அப்போ படிக்கிற பசங்க என்ன நினைப்பாங்க, ஏ படிக்கலைன்னா பரவாயில்ல, நம்ம எந்த தொழிலையும் செஞ்சுக்கலாம். அப்போ அவங்க படித்தே ஆகணுங்கிற அந்த உணர்வு, அவங்க நிர்பந்தத்தை உணர மாட்டாங்க. படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம முன்னேறலாம். அதுக்கு உதாரணமாக இங்கே நிறைய பேர் இருக்காங்க. எல்லோரும் என்ன படிச்சுட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க, அவங்க இப்போ முன்னேறுறாங்க. அவரை பார்ப்பாங்க, இவரை பார்ப்பாங்க, அவரெலாம் என்ன படிச்சிருக்கா செஞ்சுருக்காரு, அவரெலாம் முன்னேறல அப்படின்னு சொல்லிட்டு வந்து படிக்கிற பசங்களுக்கு படிப்பு மேலே நம்பிக்கையே போயிடும். அதனால் படிப்பு மேலே நம்பிக்கை வரணுன்னா அதற்கு வந்து படித்தாதான் நீ எந்த தொழிலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த சட்டத்தை ஏற்படுத்தும் போது அதற்குள்ளே எல்லாருமே அடங்குவாங்க. அரசியல்வாதிகளும் அதுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ அரசியலுக்கு வெறும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் நம்ம வந்து அந்த விதிமுறையை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே ஒரு அரசியல், ஒரு மருத்துவமாக இருக்கட்டும், மருத்துவத்துக்கு அந்த நடைமுறை இருக்குது. படிச்சிருந்தா தான், இல்லைனா போலி மருத்துவர்ன்றவாங்க. படிக்காமல் மருத்துவம் பார்த்தா அவங்கள போலி மருத்துவர்ன்றவாங்க. அது மாதிரி படிச்சிருக்கணும், படிச்சுட்டு தான் எந்த தொழிலையும் செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுட்டா அப்போ அரசியல்வாதிகளும் அதுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா படிக்காமலே நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாம். படித்தவங்கள வேலை வாங்கலாம். படிக்காமலேயே நீ எழுத படிக்க தெரிலன்னா கூட நீ முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் இங்கே சட்டம் இடம் கொடுது. அப்போ போயிட்டு அங்கே அந்த முதலமைச்சர் பதவியிலையோ அல்லது நீ குறைவாக படிச்சிருக்க, 5வது வரைக்கும் படிச்சிருக்க, 8வது வரைக்கும் படிச்சிருக்க, அப்புறம் போய் எம்எல்ஏ ஆயிடுற, எம்பி ஆயிடுற, அல்லது முதலமைச்சர் ஆயிடுற, போய் படித்தவங்கள வேலை வாங்கிட்டு இருக்க. ஒரு ஐஏஎஸ் படித்தவங்கள போய் வேலை வாங்குறது, விஞ்ஞானியை போய் வேலை வாங்குறது, உத்தரவு போடுறது, இந்த மாதிரி. அப்போ படித்தவங்க படிப்புங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அது அவ்வளோ. அப்போ படிக்காத நீ வந்து படித்தவங்கள போய் வேலை வாங்குற அப்படின்னா இந்த சட்ட திட்டம்லாம் பாருங்கள், மக்கள் வாழ்க்கை முறை எவ்வளோ கேவலமாக இருக்குல்ல.